வணக்கம். நம்ம சேனலில் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்த முக்கியமான வீடியோ இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான அனைத்து கட்ட தேர்தல் தேர்தல்களும் வந்து முடிவு அடைந்து விட்டது. இனி ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஸோ அதனால் தற்போது கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து வெளியாகியிருக்கு. தமிழ்நாட்டில் யார் யாருன்னா என்னென்ன இடத்துல ஜெயிப்பாங்க, ஆல் இந்தியா லெவலில் யார் யாருன்னா ஜெயிப்பாங்க, அந்த மாதிரி எல்லா விவரமும் இந்த வீடியோவில் இருக்குது. திமுக கூட்டணி, குறிப்பாக திமுக கூட்டணி என்னென்ன இடங்களில் வெற்றி பெறும் எல்லாத்தையும் இதில் நம்ம பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த கட்சி பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் டைப் பண்ணிடுங்க. வழக்கம் போல் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை பலத்துடன் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட எக்கச்சக்க பேர் கருத்து கணிப்பு பண்ணியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே பிஜேபி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பிஜேபிக்கு முந்நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா எலெக்ஷனும் முடிஞ்ச பிறகு தான் கருத்து கணிப்பை வெளியிடணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நேற்று எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கருத்து கணிப்பை எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சமாக முந்நூற்றி ஐம்பது, அதிகபட்சமாக நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை பிஜேபி பிடிக்கும் அப்படின்னு எல்லா கருத்து கணிப்பும் சொல்லுது. பிஜேபி உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், குஜராத், மேற்கு வங்காளம், பீகார், டெல்லி, சத்தீஸ்கர், அஸ்ஸாம், ஆந்திரா, ஒடிசா, உத்தரகாண்ட், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் பிஜேபி வந்து ரொம்ப பெரும்பான்மை தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் பாஜக முதல் முறையாக கால் பதிக்கும் என்றும் கருத்து கணிப்புகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஆட்சி அமைக்கணும்னா இரநூற்றி எழுபத்தி ரெண்டு எம்பி தான் தேவை. பட் பிஜேபியோட எக்ஸிட் போல் கருத்து கணிப்பே வந்து கிட்டத்தட்ட மினிமமே முந்நூற்றம்பது இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் உள்ள முப்பத்தொம்போது மக்களவை தொகுதிகளில் திமுக தலைமையிலான கூட்டணி பெருவாரியான தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லுது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்போதையுமே திமுக அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஒரு முப்பத்தி ஏழு அடிக்கும், ரெண்டு வந்து மற்ற கட்சிகள் அடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மினிமமாக இருபத்தி ஆறு தொகுதியிலிருந்து அதிகபட்சம் முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தொம்போது தொகுதி கூட திமுக வெற்றி பெறும் அப்படின்னு நிறைய கருத்து கணிப்புகள் சொல்லுது. அதிமுகவுக்கு சில பேர் ஏதோ ஒன்று ரெண்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிஜேபிக்கும் ஒன்று ரெண்டு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பட் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லலை, மேபி ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்கலாம் சீட்ஸ். எல்லா கருத்து கணிப்புகளையுமே வந்து திமுக தான் தமிழ்நாட்டில் முன்னிலையில் இருக்குது. எல்லாமே முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. திமுகவுக்கு அடுத்த இடத்துல பிஜேபி இருக்குது அப்படிங்கிறது யாராலையும் நம்ப முடியாத ஒரு விஷயம் தமிழ்நாட்டில். அடுத்ததாக குறிப்பிட்ட தொகுதியோட அப்டேட் வெளியாக இருக்குது. தேனியில் வந்து டிடிவி தினகரனுக்கு வந்து வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சரியாக சொல்லலை. கோவையில் வந்து அண்ணாமலை வந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லலை. திமுகவுக்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி எக்ஸிட் போல் சொல்கிறாங்க. பட் என்ன தான் எக்ஸிட் போல் ரிசல்ட்டாக வந்தாலும் ஓவராலாக ஜூன் நான்காம் தேதி நம்மளுக்கு தெரிஞ்சிடும் உண்மையான ரிசல்ட். அடுத்து தூத்துக்குடியில் கனிமொழி வந்து கட்டாயம் வெற்றி தான் பெறுவார். பட் கா அதுக்கு ரீசன் வந்து எக்ஸிட் போலும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, ஏன்னா காம்படிஷனே சரியில்லை.
அதே நேரத்தில் தூத்துக்குடி வந்து கனிமொழி வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மைதான். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போன முறை வந்து இவர்களிடம் தோ தோல்வியடைந்தார். அவரே நிற்க வச்சிருந்தா ஒரு நல்ல கான் ஒரு கா காம்படிஷனாக இருந்திருக்கும். அடுத்த கட்ட தேர்தல் அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.